எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையுள் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நாக வணக்கம் நம்ம சாம்பிராணி சுவாமி அவங்க எப்படி மூட்டை பகவானோட அவங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம் ஒரு நாள் சாம்ராணி சுவாமி காலம்பூட ஒரு பத்தரை மணியை போல மூட்டை பகவானோட க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க பக்கத்தில் கொஞ்சம் கூட்டம் இருக்குது அப்போ திடீர்னு ஒருத்தர் வராருங்க அவருக்கு வந்து ஒரு முப்பத்தி ஐந்து வயது இருக்கும் அவர் வந்து முதல்ல சாம்ராணி சாமி வந்து இப்போ முட்டை பகவான் பக்கத்தில் இருந்துச்சு அப்புறம் கூட்டம் நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் விலகி நின்னாருங்க கொஞ்சம் தள்ளி நின்னாருங்க அப்போ வந்து அந்த முப்பத்தி வயது வாலிபர் சாம்ராணி சுவாமிய பார்த்து சாமியை அவங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் எனக்கு வந்து முட்டை பகவானை பார்த்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்துலேருந்து என்னை வந்து மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி அவரோட ஒரு அந்த ஆபத்தான கட்டத்தை சொல்கிறாருங்க எல்லாவற்றையும் சாம்ராணி சுவாமி சொல்லி நாம் கேட்கலாம் வாங்க காணொலிக்குள் செல்வோம் யான உலக கலைக்கம் பற்றி பார்க்கும்போது ஒருத்தர் வந்தார் கதர் கடை ஆஃபீஸில் சேலத்தில் வேலை வாக்குற பெரிய ஆஃபீஸரு எனக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சம்பளம் கணக்கில் விடுதலாகி போச்சு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது வேலை வேறு சஸ்ப பத்து நாள் அதுக்கு கணக்கு சொல்லலாம் உங்களை பற்றி பற்றி கேள்விப்பட்டேன் அதாவது அவர் ஆஃபீஸில் அவர் வந்து ஒரு அக்கௌண்ட்ஸில் ஒரு முக்கியமான பொறுப்பாக இருக்காருங்க அவரோட ஆஃபீஸில் ஒரு பத்து லட்ச ரூபா வந்து கணக்கு வந்து குறையுதுங்க இவர் வந்து என்ன பண்ணியும் வந்து அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு உள்ள செலவு கண்டுபிடிக்க முடியலங்க ஆனால் உண்மையிலேயே இவர் நல்ல மனுஷன் இந்த முப்பத்தஞ்சு வயது வாலிபர் வந்து ஒரு நல்ல மனுஷன் இதுவும் தப்பு பண்ணுற ஆள் கிடையாது அது பெரிய ட்ரான்ஸாக்ஷன் அந்த கம்பெனி பத்து லட்சம் ரூபா வந்து கணக்கில் வந்து அது அதாவது பேலன்ஸ் குறையுதுங்க இருப்பு குறையுது பத்து லட்சம் ரூபா குறையுது இவர் எடுக்கலை அது என்ன ஒரு செலவுன்னு தெரியலைங்க அவர் மறுநாள் வரை பத்து மணிக்கு ஆடிட்டிங் நடக்குதுங்க அந்த ஆடிட்டிங் நடக்கிறப்ப இவருக்கு வந்து இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையினுடைய விஸ்வரூபம் அது அப்படியே இருந்து அந்த அந்த இன்ஃபெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இவரோட வேலையோ போயிருங்க வேலை போகிறதோட இல்லைங்க ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும் இவருக்கு ஒன்றே கால லட்ச ரோ ஒன்றரை லட்ச ரோ இருக்குது சம்பளமும் போயிடும் அத்தோட ஒரு கிரிமினல் குற்றம் செஞ்ச மாதிரி ஆகிடும் சமுதாயத்தில் பேர் போயிடும் குடும்பத்தோட மானம் போயிடும் இவரோட மானம் போயிடும் மரியாதை போயிடும் எல்லாமே போயிருங்க இவர் அப்படியே அழுது இப்போ ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணுறாருங்க சாம்ராணி சுவாம்கிட்ட உடனே சாம்ராணி சாமி சொல்கிறாரு இருப்பா இருப்பா கூட்டம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறேன் என்ன சேரணும் வரேன் சாமி வந்து கிழக்கு மேட்ல கட்டில் படுத்துருக்கும் போது எல்லாத்தையும் பார்த்து எதிர்த்து போட சாமி அப்படியே கட்டிலோட கூட வச்சாச்சு வச்சோட பகவான் இந்த மாதிரி உட்காந்து ஒரு புகழை எடுத்து வாயில் போட்டு அப்ப அந்த பெருமாளை கதற்கிட ஆச்சு கூட்டு போய் பின்னாடி விற்காச்சு சாமி தான் இப்படி பார்த்து கூட இந்த புண்டியா வலிக்கிறார் சாமி பிரச்சனை தீர்த்து வச்சுறேன் பெருமாளை கூட்டிட்டு நான் கிளம்பி திண்டுக்கெல்லாம் போயிட்டு அவரை அனுப்பிச்சு விட்டேன் அப்ப மூட்டை பகவான் இவரை செம்ம திட்டு திட்டி அந்த அதாவது கொஞ்சம் கெட்ட வார்த்தை கொஞ்சம் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டு திட்டி எப்படி அந்த மூட்டை பகவான் அக்கௌண்டண்டா மாறி இவருடைய இவருடைய பிரச்சனை தீர்த்தாருங்கிறது அந்த மூட்டை பகவானுக்கே ஆபீஸ் கணக்கு பார்க்கும்போது ஒவ்வொரு கணக்கு நோட்டுக்கு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு நோட்டில் நோட்டுல பத்து லட்சம் வந்துருச்சு மறுபடியும் என்னை வந்து சதிக்கிறார் பெருமாள் சாமி கணக்கில் வந்து எப்படி இருந்துச்சு தெரியல கணக்கு சரியாச்சு மறுபடியும் கூப்பிட்டு பகாட்டு போறான் பவன் கட்டில் உட்காந்துருக்காரு பெருமாள் போய் கேட்குறாரு சாமி மாதிரி உங்களுக்கு என்ன சாமி வேணும் ஒரு மெத்தி கூட மெத்த தச்சது தான் இன்னும் இருக்குது அவர் பேர் பெருமாளுங்க அந்த பெருமாளோட பிரச்சனை தீர்ந்த பிறகு அவர் சாம்ராணி சுவாமிகிட்ட வந்து சாம்ராணி சாமியையும் கூட்டிகிட்டு போய் முட்டை பகவானை பார்த்து பகவானே உங்களுக்கு என்ன வேணுங்க என்ன வேணும் பகவானே அப்படின்னு கேட்குறப்ப முட்டை பகவான் யாரையும் எதுவுமே சொல்ல மாட்டாருங்க அதிகமாக பேசவே மாட்டார் ஒன்றும் கேட்கவும் மாட்டாரு ஆனால் டக்குனு முட்டை பகவான் இருந்து டே ஒரு மெத்த தச்சு விடுறா அப்படின்னு சொல்லி அந்த தச்ச மெத்தையெல்லாம் கூட இருக்குங்க அப்புறம் சமியம்மா சமியமான ஒருத்தவங்க அவங்களோட பிரச்சனைக்கு வந்து அதிசயம் அவருக்கு வந்து மறுபடியும் வேலை கிடைச்சி மக மரும பாரின் இருக்காங்க ஐயா அவரோட தீவிர பத்தர் பெருமாள் தீவிர பத்தர் பெருமாள் இன்னமும் அவர் வந்து கணக்க முடியாது வந்தார்ன்னா ஒரு வேட்டியை துண்டு ஒன்றாவது கொடுத்துட்டு பார்த்தோம் அவர் அதுக்கப்புறமா பழனிசாமி வந்து சாப்பாடு வர இருக்கா கயிறு இருக்கா கொடுக்கா அப்படி போய் பள்ளி போய் சாப்பாடு வாங்கிட்டு சொன்னேன் பேண்ட் வருவாருங்க நான் அவர் போய்ட்டு அப்படி வந்துக்கிட்டு இருந்தேன் இப்படி நடந்து இப்படி வந்துக்கிட்டு இருந்தேன் அந்த பால் கரைச்சாலையை ஒட்டி இங்கே முக்கு இப்படி வந்துட்டேன் வந்தானே சாமி இப்படி தான் உட்காந்துருந்தாரு உட்காந்து குத்து வச்சு உட்காந்து வேறு என்ன பத்திரே ரங்கா அவனை அந்த சாப்பிட்றாணி போத்தடா அப்படியே திரும்பி பார்க்க அவனை கிஷ்டாக வந்துட்டேன் சாமி சொன்ன வார்த்தை அவனுக்கு ரெண்டாம் பிள்ளை சாப்பாடு நிறைய ஊற்றுறான் ரெ ரெ கேட்குறேன் என்ன சாமி சாமி உங்களுக்குன்னா ரெண்டு அப்பளம் வச்சு சாம்பார் நிறையா விட்ட சொல்லுவேன் உட்காச்சு தெரியப்பா பையப்பா ரெண்டு அப்பளம் நொடிச்சு ஆப்பிட்ணேன் சாம்பார் நிறையா உட்காச்சு சாமி உட்கார்ந்தவர்கள் ஒரு பார்வன்னு பார்த்தார் பார்த்தோன்னே இது ஒரு பார்வை பார்த்தாம ஒரு சூறாவளி காற்று வந்துச்சு ஒரு மண்ணு கூட சோற்று விழு வர்லவாயே வர வச்சுட்டார் அப்படின்னு பார்த்து வச்சிட்டார் அந்த இடத்துல தான் திருச்சவன் ரோட்டில் காட்டுப்பாளையம் ஒரு சாந்தி அம்மா அவங்களும் அந்த இடத்துல உட்காந்தேன் அவங்க சொன்னாங்க சாமி சாப்பாடு வாங்கிட்டு அவர் சொல்லும்போது உங்களுக்கு ரெண்டு அப்பள வச்சு சாம்பார் ஊச்சிட்டு அப்போ தான் சாமி அவங்க பக்கத்தில் நான் உட்காந்துருந்தேன் அந்த அம்மா வீட்டில் நான் தங்கிருப்பேன் அந்த அம்மா சொல்லிச்சு ஒரு மண்ணு கூட சோத்துல உள்ள வரணும் உக்காச்சுட்டார் அப்புறம் அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை தெரிஞ்சு மையனுக்கு ஒரு கவர்மெண்ட்டு வேலை ஃபாரின் காலேஜில் இருந்தார் பிரைவேட்டில் அது அப்புறம் லண்டன் போனார் பாரிமன் தான் திருப்பி வீட்டுக்கே வந்துட்டு மறுபடியும் வெளிநாடு பொருள் பாஸ்போர்ட் நடத்திட்டு இருக்காரு அவருடைய குழந்தையாவுக்குள்ள நல்ல கல்யாணம் ஆகலை பார்த்தா பாரி வாக்கலை அந்த வெளியே பைத்தியக்காரன் போன்று வேடம் கொண்டு தன்னுடைய பரமன் என்ற ஸ்தானத்தை வெளியே தானாக தெரிவிக்காமல் மறைத்துக்கொண்டு வாழ்ந்த அந்த பரமனை அனுபவித்தவர் சிலரே அந்த சிலரில் நாமும் ஒருவராக இருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து அவருடன் நமக்கு உள்ள ஐக்கியத்தை நாம் அந்த ஒரு தியான நிலையிலேயே இருந்து கொண்டு அந்த ஐக்கியத்தை அனுபவித்தோமையானால் நம்முடைய வாழ்வு சிறக்கும் பொருளாதாரம் சிறக்கும் ஆன்மீகம் சிறக்கும் அனைத்தும் சிறக்கும் அற்புதங்கள் அதிசயங்கள் தொடரும் மீண்டும் சந்திப்போம் आत्मनिरी